அதாவது ராஜராஜன் காலத்துக்கு முன்னாடி ஆற்று பாசனம், மழை நீர் பாசனம். அதன் பிறகுதான் ஏரி பாசனம் வருது. ஏரி பாசனம் தான் ரொம்ப காலமாக போயிட்டு இருக்குது. அதன் பிறகு நவீன காலத்தில் கிணற்று பாசனம்னு வருது. வயல்களில் பெரிய கிணறுகளை வெட்டி அதன் மூலமாக பம்ப் செட் போட்டு அந்த பம்ப் செட்ல இருந்து தண்ணீரை எடுத்து விவசாயம் பண்ணுறது. இப்போ துரைகிட்ட கேட்டார்ல, துரைமுருகன்ட்ட, மன்னர்கள்லாம் எப்படியா தண்ணி கொடுத்தாங்கன்னா இலவசமாக கொடுத்தாங்க அப்படின்னு. அப்போது கலைஞர் என்ன சொல்றாருன்னா, மன்னர் காலத்தில் அப்படிதான் கொடுத்தாங்கன்னா இப்போவும் அப்போவே கொடுத்தாங்கன்னா நம்ம இப்போ ஏன் கொடுக்க முடியல, மின்சாரத்தை வந்து விவசாயத்துக்கு இலவசமாக்கு அப்படின்னா அப்பதான் வந்து அந்த திட்டத்தை கொண்டு வர்றாரு. விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம்ன்ற திட்டம் கலைஞரின் எண்ணத்தில் இப்படிதான் தோன்றி அது வந்து சட்டமாக மாற்றப்பட்டு அதன் பிறகு விவசாயிகள் வந்து விவசாயத்துக்கான அந்த மின்சாரம் வந்து இலவசமாக கிடைச்சி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நமது முதலமைச்சர் என்ன பண்றாரு, விவசாயத்துக்கு தனி பட்ஜெட்டே ஒதுக்கி அதற்கு தேவையான உபகரணங்கள் அது இது எல்லாத்தையும் என்னெல்லாம் பண்றதுன்றதுக்கு உண்டான விவசாயத்தை நவீனப்படுத்தக்கூடிய இடத்துக்கு நகர்த்துறாரு.